இதை எல்லாத்தையும் நானே சாப்பிட போகிறேன். பாருங்கள் வீடியோவை மறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிக்குது. ரொம்ப குக்கிங் போகிறதுக்கு சேனலுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ கூட போட முடியாத நிலைமையில இருக்கிறோம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா Drinkman வந்து இப்போ வந்து அடுப்புக்கு வந்து ஈரமாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ சுத்தம் பண்ண போகிறேன். பில்லெல்லாம் சுத்தம் பண்ணி அடுப்பு வைக்க போகிறேன். பாருங்கள் வீடியோவை மறக்காமல் drinkman குக்கிங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு வைக்க க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே தான் குக்கிங்கே செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பலன் ஒன்றா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பாத்திரம் வந்து நம்ம விளக்குறதுக்கு கை கொஞ்சம் பேஜாராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்து மேலே மண் தேய்ச்சிங்கன்னா விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த லெவலில் மண் தேய்க்கிற மாதிரிங்க, அப்போ தான் டபரா வந்து விளக்கும் போது ஈஸியாக இருக்கும். கறி ஆகாது டபரா மேலே. இப்போ பாருங்கள், முதல் முறையாக நான் பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு ஒரு பொருளும் எப்படி போட்டு செய்ய போகிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பற்ற வச்சுருக்கு பாருங்கள். ரொம்ப மழை பெஞ்சு ஈரமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அடுப்பு எந்த அளவுக்கு எரிஞ்சிக்குது பாருங்கள். டபரா வச்சுக்கிறேன். 2 கிலோ பிரியாணிக்கு ஒரு 400 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், 2 2 கிராமு பட்டை லவங்கம் பூ எல்லாம் இலை எல்லாமே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சக்கை லவங்கம் பூ எல்லாமே இருக்குது. 2 2 கிராம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வட்டி வச்சு வெங்காயம்.
20 கிராம் 15 20 கிராம் இது.
இங்கே பாருங்க, 2 கிலோ அரிசி, பிரியாணி அரிசி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பிரியாணிக்கான பொருள் வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பட்டை இப்போ வந்து வெங்காயத்தை போட்டால் வெங்காயம் எந்த அளவுக்கு சிவந்து இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் சிவந்து இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். பாருங்கள், ஒரு 1/4 கிலோ பூண்டு, 200 கிராம் இஞ்சி பாருங்கள், இரண்டும் போட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி போட போகிறேன்.
20 கிராம் பியூரான மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் பாருங்கள். இப்போ எண்ணெயில் போட்டால் தான் அது கலரு வந்து வேறு லெவலில் இருக்கும், பயங்கரமான கலர் கொடுக்கும் வெறும் மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான புதினா, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் போட போகிறேன். இப்போ புதினா போடுறோம் பாருங்கள். புதினா எதுக்கு போடுறோம்னா பிரியாணிக்குன்னா வாசனை பயங்கரமாக தூக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட போகிறேன். இங்கே பாருங்கள், நாங்கள் பால் வாங்கி பியூரான பால் வாங்கி காய்ச்சி தயிர் தயாரித்து வச்சுருக்கோம் வீட்டில். பாருங்கள், தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து 400 கிராம் தக்காளி, பார்த்தீங்கன்னா 800 தக்காளி போடுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆன பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணினா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு பிரியாணி வேணும்னு எல்லாருமே பிரியாணினா சிக்கன் பிரியாணினா எல்லாருமே சாப்பிட்றவங்க தான். கண்டிப்பாக காது குத்துறதுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியான பொருள் செஞ்சுக்கணும்னா பிரியாணி தான் கேட்குறாங்க. நம்ம சோறு கீரெலாம் கேட்கறது கிடையாது. கண்டிப்பாக பிரியாணி தான் செஞ்சு போட சொல்கிறாங்களே கண்டி. சாம்பார்லாம் பார்க்கறது கிடையாது. பிரியாணினா தான் மக்கள் நம்மளுக்கு போடுங்க, இன்னொரு பிளேட்டு போடுங்க, இன்னொரு பிளேட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. அதுமாரி தான் நம்ம வந்து பிரியாணி நம்ம வந்து செய்கிறோம். Drink man cooking செய்கிறேன், வேறு லெவலில் இருக்கணும் டேஸ்ட்டு பாருங்கள். அதேமாரி நீங்களும் உங்கள் ஃபங்க்ஷன் நடத்திங்கன்னா நீங்களும் இதேமாதிரி செஞ்சு எடுத்து போய் போடலாம் மக்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம தூத்துக்குடி உப்புனா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு லோடு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி உப்பு தான் நம்ம போட போகிறோம். இன்னொன்று நம்ம வந்து இதில் வந்து கம்மியாக போடணும். அதில் வந்து சாதத்தில் வெடிக்கும் போது கொஞ்சம் உப்பு போடணும். அதை சாதத்தை வெடித்து நாங்கள் வேறு மாதிரி பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு வந்து 3/4 லிட்டர் தண்ணி வைக்க போகிறேன். அதே மாதிரி 1.5 லிட்டர் தண்ணி வைக்கணும் 2 கிலோக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் தண்ணி வச்சா தான் அது கரெக்டாகும், லைன் ஆகும்.
அப்புறம் கொத்தி வரப்பா.
இங்கே பார்த்தீங்கன்னா 2 கிலோ கறி போடணும் அந்த பிரியாணிக்கு. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பைசா இல்லை, அதுக்கோசம் தான் அரை கிலோ வாங்கியிருந்துருக்கேன். பாருங்கள், அரை கிலோ கறி தான் போட போகிறேன். தண்ணி கொச்சிட்டு இருக்கு. இப்போ கறி போட்டுக்கலாம், சுத்தமாக அழிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ க்ளீனாக அழிச்சாச்சு. அப்போது வேறு லெவலில் குச்சி இருக்குது பாருங்கள். கறி போட்டுக்கிறேன். இப்போ மூடிக்கலாம்.
ஒன்று சொல்லாம ஒன்று சொல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு உண்டானது. இப்போ பாருங்கள், வேறு அடுப்பு பூட்டிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் தண்ணியை அரிச்சு சோறு சாதம் வடிக்கிறதுக்காக இப்போ எடுத்து போய் தண்ணி காய வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், ஏன்னா நம்ம சாதம் வடிக்கிறதுக்காக நம்ம தண்ணி வச்சுக்கிறோம். தண்ணியை வந்து சூடு அரிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து கறிக்கு உப்பு கொட்டிக்கிறோம். இங்கே பாருங்கள், அதிகமாக போட்டுக்கணும் இதில் சாதத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி பவுட்ரு இல்லை நம்ம கையில். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள், அரிசி கலர் வரத்துக்காக மஞ்சாத்தூள் சிட்டிக்கொண்டு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொச்சி விடுச்சு. இங்கே பாருங்கள், அரிசி போட்டுக்கலாம். இப்போ சாதத்தை வந்து நான் வேறு லெவலில் வடிகட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், ஜல்டை வச்சு வடிகட்டிடுச்சு. இப்போ பாருங்கள், வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. இப்போ அந்த வெடிச்சு வச்ச சாதம் முக்கால் வேக்காட்டம் இருக்குது. இப்போ கொட்டிட்டேன். பாருங்க, பிரியாணி எந்த லெவலில் இருக்குது பாருங்கள். இப்போ டம்ப் போட போகிறேன். பாருங்கள் பாருங்கள், பிரியாணி எந்த வேறு லெவலில் இருக்குது. இப்போ டம்ப் போட்டுக்க போகிறேன். பாருங்கள், டம்ப் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் டம்ப் போட்டாச்சு. இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணிடலாம். வேறு லெவலில் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
வேற
இங்கே பாருங்க, ஒரு வழியாக சமைச்சாச்சு பிரியாணி. இப்போ வெளுத்து கட்ட போகிறோம் பாருங்கள். இதை எல்லாத்தையும் நானே சாப்பிட போகிறேன். பாருங்கள் வீடியோவை மறக்காமல். இப்போ பாருங்கள், பிரியாணி பார்க்கும்போது அப்படியே வேறு லெவலு வாசனை பயங்கரமாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது பிரியாணி. பாருங்கள், சிக்கனுக்கு இல்லை ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பெரிய எலும்பு மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த அளவுக்கு வெந்து இருக்குது. இங்கே பாருங்கள், போட்ட அரை கிலோ கறிக்கு இங்கே பாருங்கள் வேறு லெவலில் வெந்திருக்கு பாருங்கள். எலும்பு மட்டும்தான் இருக்குது, செதை மொத்தம் தனியாக வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி பாருங்கள் எந்த அளவுக்கு பல பலன்னு இருக்குது, வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பீஸை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் பாருங்கள், 2 கிலோ பிரியாணி, அரை கிலோ சிக்கனு, 2 கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கனு. பார்த்தீங்கன்னா போட்டால் அது பல பலன்னு இருக்குது பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்குமே கொடுக்க போகிறதுக்கு இல்லை, மொத்தமே நான் தான் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாங்க மக்களே, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
சொல்ல போகிற வாய கலத்துனாடா.
இங்கே பாருங்கள், மனுஷனுக்கு தான் நாக்கில் தண்ணி ஓயுதுன்னா நாய்ங்களை பார்த்தீங்கன்னா எப்படி ஓய்வுது பாருங்கள். போடுவோம் போடுவோம்னு காவல் காத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா Drink man cooking like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க, ஓகே பண்ணிவிடுங்க. Drink man குக்கிங்க்கு ஆதரவு பண்ணிவிடுங்க. போட்ட மசாலா, மசாலா போட்ட பிரியாணி, பிரியாணி போட்ட கொத்தமல்லி, கொத்தமல்லி போட்ட வெங்காயம், வெங்காயம் போட்ட தக்காளி, தக்காளி போட்ட பிரியாணி, சூப்பர் பிரியாணி. இப்போ பாருங்கள் பயங்கரமாக சாப்பிட்டாச்சு.
இருடா.
மறக்காமல் ட்ரிங்க் மேனுக்கு ஓகே பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட். ஃபஸ்ட் டைமாக செஞ்ச வடி பிரியாணி வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குது, வந்துச்சு, பக்காவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பயங்கரமாக இருக்குது பிரியாணி. போட்ட மசாலா எல்லாம் அனைத்தும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி நீங்களும் விரும்பி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டை பற்றி நீ கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பண்ணி நீ போட்டாச்சு. ட்ரிங்க்கு கொடுக்கல, ட்ரிங்க்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும், வீடியோவும் பக்காவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Drinkman cooking. Okay, bye.